வணக்க மக்களே, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகுள்ளதாம். கரூர் சம்பவம் ஆளுங்கட்சியின் முக்கிய புள்ளியின் சதியாம், விஜயை மிரட்டும் ராகுல் காந்தி. வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது கரூர் நெரிசல் பலி சம்பவத்தில் உள்ளூர் அரசியல்வாதிகள் சதி இருக்கிறதா? எவ்வளவு பெரிய அரசியல் சக்தியாக இருந்தாலும் கண்டிப்பாக ஆளுங்கட்சியின் ஒரு முக்கிய புள்ளியாக இருந்தாலும் விசாரணை கண்டிப்பாக நடத்தப்பட வேண்டும் என்று ராகுல் காந்தியால் விஜய் மிரட்டுவதாக சொல்லப்படுகிறதாம். அதாவது இது குறித்து சிபிஐ விசாரணை கண்டிப்பாக தமிழக பாஜக வலியுறுத்த நிலையில்தான் இதை அரசியல் வட்டாரத்தில் ஒரு பேசும் பொருளாகவும் மாறியிருக்கிறதாம். அது இது குறித்து தமிழக பாஜக செய்தி தொடர்பாளர் ANS Prasad அவர்கள் விடுத்துள்ள அறிக்கையில்தான் கரூரில் 41 பேர் பலியான கோர சம்பவத்தில் அரசியல் கண்டிப்பாக சதி இருக்கிறதா என 6 கோடி, அதாவது 6 கோடி தமிழக மக்களின் கேள்விக்கு கண்டிப்பாக விடைகாண சிபிஐ விசாரணை முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கண்டிப்பாக இந்த விசாரணை அறிவிக்க வேண்டும் என்று மக்கள் எல்லாம் கோரிக்கை விடுத்ததாக கூறப்படுகிறதாம். அதாவது தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் 41 பேர் உயிரிழந்த விவகாரத்தில் கூட காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தியின் ஆலோசனைகள் எல்லாம் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும் நிலையில் தான் பார்க்கப்படுகிறதாம். அதாவது சிபிஐ விசாரணை என்னவென்றால் கரூர் தவெக பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலில் சிக்கிய 41 பேர் பலியான சதி அதி முக்கியத்துவம் வாய்ந்ததாக கோரமான சம்பவத்தில் கண் துடைப்பாக மட்டுமே திமுக அரசு நியமித்துள்ள முன்னாள் உயர்நீதிமன்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் அவர்கள் தலைமையிலான குறுகிய கால அவசரகால விசாரணை அறிக்கையால் தான் எந்தவித பயனும் ஏற்படாது என்பதால் தான் தமிழக அரசு கண்டிப்பாக காலம் தாழ்த்தாமல் இந்த விசாரணை உடனடியாக சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்று வலியுறுத்துவதாகவும் செய்திகள் வெளிவந்தன. அது மட்டுமன்றி மிக முக்கியமாக இறந்தவர்களின் உடல்களை பிரேத பரிசோதனை செய்வதில் கூட தமிழக அரசு முழு கவனத்துடன் செயல்பட்டு உண்மைகளை கண்டிப்பாக வெளிக்கொண்டு வரும் முறையில்தான் இந்த வெளிப்படைத்தன்மையுடன் செயல்பட வேண்டும் என்றும் இதுபோன்ற சர்ச்சைக்கிடமான சந்தேகத்துக்கிடமான மரண சம்பவங்கள்லாம் ஏற்படும் பொழுது கண்டிப்பாக பல்வேறு நீதிமன்றங்களின் தீர்ப்புகள் அடிப்படையில் தான் போஸ்ட்மார்ட்டம் செய்யப்படும் பொழுது அனுபவம் வாய்ந்த டாக்டர் கொண்டு போஸ்ட்மார்ட்டம் நடப்பதையும் முழுமாக வீடியோ எடுத்து எடுக்க வேண்டும் என்பதே தமிழக அரசுக்கு பின்பற்றியுள்ளதாக என்பதை தெரிவிக்க வேண்டும் என்று அவர் எதிர் கூறியிருந்தாராம். அது மட்டுமின்றி இறந்தவர்கள் குடும்பத்துடன் உடல்களை வேகமாகவே ஒப்படைக்க வேண்டும் என்ற கருத்து சரியாக இருந்தாலும் கூட சட்டத்தின் வழிகாட்டுப்பதி இந்த துயர சம்பவத்திற்கு ஆதாரமான உண்மை தகவலை கண்டிப்பாக அளிக்கக்கூடிய போஸ்ட்மார்ட்டம் பரிசோதனை மற்றும் ரிப்போர்ட்களிடம் சமரசம் இல்லாமல் தமிழக அரசு முழு கவனத்துடன் கண்டிப்பாக இதை வெளித்தடைமையாக பார்க்க வேண்டும், செயல்பட வேண்டும் நிலையில்தான் இதை பேசப்பட்டு வருகிறதாம். அது மட்டுமின்றி காவல்துறையிடம் விசாரணை என்னவென்றால் மேலும் தமிழக அரசு முதற்கட்ட விசாரணையாக துரிதப்படுத்தும் வகையில் சிபிஐ விசாரணைக்கு முன்பாகவே உடனடியாக ஐஜி அந்தஸ்தில் உள்ள ஒரு நேர்மையான காவல்துறை அதிகாரியை விசாரணை அதிகாரியாக நியமிக்கப்பட்டு அவருக்கே ஒரு கீழே டிஜிபி குறைந்தபட்சம் 3 அனுபவம் வாய்ந்த டிஎஸ்பி தலைமையில் தான் இந்த குழுக்கள் எல்லாம் அமைக்கப்பட்டு விசாரணை நடைபெற்று வருவதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்திருந்தாராம். அது மட்டுமின்றி அவர் கூறியதாவது கண்டிப்பாக இந்த விசாரணையில் கண்டிப்பாக உண்மை வெளிப்படைத்தன்மையாக இருக்கும் என்ற நிலையில் தான் அவர் பேச்சுக்கள் எல்லாம் இருந்ததாம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.